ஏன் தயாநிதி மாறனுக்கு மட்டும் மத்திய சென்னையில இவ்வளவு ஆதரவு? சாதாரணமா இதை நம்ம கடந்து போயிட முடியாது. பொதுவா மக்கள் யாரும் முட்டாள் இல்லைங்க, அவங்க ரொம்ப தெளிவு. மத்திய சென்னை தொகுதியில பெரிய அளவுல பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்றதை விட பிரச்சனைகள் வந்தா அதை சீக்கிரமா சரி பண்றாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி மக்கள் வைக்கிற கோரிக்கைகளை காலம் தாழ்த்தாமல் தயாநிதி மாறன் உடனே நிறைவேற்றி தராரு. கொரோனா காலகட்டத்துல எம்பிங்களோட நிதி நிறுத்தினப்ப கூட இவர் தொகுதி மக்களுக்கு உதவுறதை நிறுத்தல. தொகுதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பதினேழு கோடி, செலவு பண்ண தொகை பாத்தீங்கன்னா இருபத்தோரு கோடி. இதை தாண்டி வெளியில சொல்லிக்காம நிறைய உதவிகளை பண்ணிட்டு வராரு தயாநிதி மாறன். எம்பியா வெறும் நாடாளுமன்றத்துல மட்டும் அவரோட கடமையை செய்யாம களத்துல இறங்கி மக்கள் பக்கம் நிக்கிறதால இன்னைக்கு மக்களோட ஆதரவு இவருக்கு நல்லாவே இருக்கு. என்னோட ஆதரவு.
அடுத்த கட்டம் போவோம் வா, அடுத்தது என்ன பாப்போம் வா. ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, ஏழை மகிழும் உணவு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பள்ளியில் காலை உணவு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பெண்களின் விடுதலை பயணம் ஸ்டாலின் போல் ஒரு தலைவர் இல்ல, இனிதான் பிறந்து வரணும்.
இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி எழுத வேண்டும் என்பதை சான்றுகளின் அடிப்படையில் அறிவியல் வழி நின்று நிலவுவதே நமது அரசினுடைய தலையாய கடமை.
தொழிலின் கூடல், அறிவின் தேடல், உழவரின் ஆடல், கலைஞரின் பாடல், சமூக நீதி போற்றல், நகர்களை அழகாய் மாற்றல், இளைஞர் வாழ்வை ஏற்றல், சுற்றுச்சூழலை காத்தல், இதுதான் திராவிட மாடல். குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை, கல்லூரி மாணவிக்கு உதவி தொகை, அரசு பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், பள்ளிக்கு செல்லும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, கள ஆய்வில் முதல்வர் திட்டம், மக்களை தேடி மருத்துவ திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் இலவச மின்சாரம், உழவரை காக்கும் பண்பாட்டை போற்ற கீழடி திட்டம், அறிவை வளர்க்க கலைஞர் நூலகம். ஆட்சிக்கு வந்தோம், ஆட்சிக்கு வந்தோம், விடியலை தந்தோம், விடியலை தந்தோம், ஆட்சிக்கு வந்தோம், விடியலை தந்தோம். அடுத்த கட்டம் போவோம் வா, அடுத்தது என்ன பாப்போம் வா. ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, ஏழை மகிழும் உணர்வு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பள்ளி காலை உணவு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பெண்களின் விடுதலை பயணம் ஸ்டாலின் போல் ஒரு தலைவர் இல்ல, இனிதான் பிறந்து வரணும். இனி வெறும் பேரில்ல, ஏழை மகிழும் உணர்வு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பள்ளியில் காலை உணவு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பெண்களின் விடுதலை பயணம் ஸ்டாலின் போல் ஒரு தலைவர் இல்ல, இனிதான் பிறந்து வரணும்.
வந்தோம் உங்களை பார்க்க, கேட்டோம் குறைகளை தீர்க்க, தந்தோம் நல்லொரு வாக்க, வென்றோம் எதிரிங்க நோக்க. வந்தோம் உங்களை பார்க்க, கேட்டோம் குறைகளை தீர்க்க, தந்தோம் நல்லொரு வாக்க, வென்றோம் எதிரிங்க நோக்க.
ஆட்சிக்கு வந்தோம்,
ஆட்சிக்கு வந்தோம்,
விடியலை தந்தோம்,
விடியலை தந்தோம்.
ஆட்சிக்கு வந்தோம், விடியலை தந்தோம்.
அடுத்த கட்டம் போவோம் வா,
அடுத்தது என்ன பாப்போம் வா. ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, ஏழை மகிழும் உணர்வு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பள்ளியில் காலை உணவு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பெண்களின் விடுதலை பயணம் ஸ்டாலின் போலொரு தலைவர் இல்ல, இனிதான் பிறந்து வரணும்.
இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி எழுத வேண்டும் என்பதை சான்றுகளின் அடிப்படையில் அறிவியல் வழி நின்று நிலவுவதே நமது அரசினுடைய தலையாய கடமை.
தொழிலின் கூடல், அறிவின் தேடல், உழவரின் ஆடல், கலைஞரின் பாடல், சமூக நீதி போற்றல், நகர்களை அழகாய் மாற்றல், இளைஞர் வாழ்வை ஏற்றல், சுற்றுச்சூழலை காத்தல், இதுதான் திராவிட மாடல்.
குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை, கல்லூரி மாணவிக்கு உதவி தொகை, அரசு பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், பள்ளிக்கு செல்லும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, கள ஆய்வில் முதல்வர் திட்டம், மக்களை தேடி மருத்துவ திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் இலவச மின்சாரம் உழவரை காக்கும், பண்பாட்டை போற்ற கீழடி திட்டம், அறிவை வளர்க்க கலைஞர் நூலகம்.
ஆட்சிக்கு வந்தோம்
ஒரு தலைவர் இல்ல, இனிதான் பிறந்து வரணும்.